வணக்கம். தெற்காசிய பிராந்திய ஒத்துழைப்பு சங்கம் SAARC என்பது இந்தியா, வங்கதேசம், பூட்டான், மாலத்தீவுகள், நேபாள், பாகிஸ்தான், இலங்கை ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய ஒரு குழுவாகும். ஆனால் பாகிஸ்தானின் தொடர்ச்சியான தீவிரவாத செயல்பாடுகளால் இந்தியா தற்போது சார்க்கை அதிகம் கவனிக்காமல் இருந்து வருகிறது. இருப்பினும் முற்றிலும் விலகி இருக்கவில்லை, ஆனால் செயலற்ற நிலையில் உள்ளது அந்த அமைப்பு. ஆப்கானிஸ்தானும் அதில் இருந்தது. ஆப்கானிஸ்தானில் தாலிபான் வந்த பிறகு SAARC பெரும்பாலும் பொருத்தமற்றதாகிவிட்டது. இப்போது சீனா ஒரு பெரிய விளையாட்டை விளையாடுகிறது. அதை நாம் தீவிரமாக எடுத்துக்கொண்டுள்ளோம். அதற்கான காரணம், சீனா ஏற்கனவே இந்தியாவின் அண்டை நாடுகளில் தமது செல்வாக்கை வலுப்படுத்தி வருகிறது. இப்போது அதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக சீனா ஒரு புதிய யோசனையுடன் செயல்பட தொடங்கியுள்ளது. வங்கதேசத்தில் இப்போது முகமது யூனுஸ் அரசாங்கம் உள்ளது. அவர்களை சேர்த்துக்கொண்டு வங்கதேசம், சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் முயற்சியால் சார்க்கை மாற்றி ஒரு புதிய அமைப்பை உருவாக்கும் நகர்வு நடந்து வருவதாக தகவல்கள் வருகின்றன. இந்தியா இல்லாமல் தெற்காசிய நாடுகளின் ஒரு கூட்டணியை உருவாக்க முயற்சிக்கிறது சீனா. அதற்கு பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தின் ஆதரவு உள்ளதென்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. முன்பே முகமது யூனுஸ் சார்க்கை வலுப்படுத்த முயற்சித்தார். ஆனால் இந்தியா அதில் ஆர்வம் காட்டவில்லை. இந்தியா பிம்ஸ்டெக்கில் தான் கவனம் செலுத்தியது. பிம்ஸ்டெக்கில் பாகிஸ்தான் தவிர கிட்டத்தட்ட அனைத்து நாடுகளுமே உள்ளன. இப்போது சார்க்கிற்கு பதிலாக சீனாவிற்கு செல்வாக்கு கொண்ட ஒரு பிராந்திய குழுவை உருவாக்க சீன அரசாங்கம் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தின் உதவியுடன் முயற்சிக்கிறது. அது தொடர்பான சில கூட்டங்கள் ஏற்கனவே தொடங்கியுள்ளன. அதில் சீனா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேசம் ஆகியவை இடம்பெறலாம் என்று தெரிகிறது. ஏனென்றால் ஆப்கானிஸ்தான் சீனா எதை சொன்னாலும் அதை மறுக்க முடியாது. ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே பல பிரச்சனைகள் இருந்தாலும் சீனாவின் அழுத்தத்திற்கு ஆப்கானிஸ்தான் வளைந்து கொடுக்கும். ஏனெனில் அவர்களின் நிலைநிற்பு சீனாவையும் நம்பியுள்ளதாகும். சீனாவிலிருந்து முதலீடுகள் மற்றும் வர்த்தகம் ஆகியவை அமெரிக்காவுடனான உறவு முறிந்துள்ள நிலையில் ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்தின் உயிர் வாழ்விற்கு அவசியமானதாகும். எனவே இந்த கட்டத்தில் சீனாவை எதிர்க்க ஆப்கானிஸ்தான் தயாராக இருக்காது. அதனால் ஆப்கானிஸ்தான் உள்ளடங்கிய ஒரு குழுவே உருவாகும் என்று கருத முடியும். நேபாள், பூட்டான் மற்றும் இலங்கை போன்ற நாடுகள் அதில் சேருமா என்பதுதான் அறிய வேண்டிய விஷயமாகும். நேபாள் சேர வாய்ப்புள்ளது, ஏனெனில் சீனாவின் அழுத்தம் அதிகமாக இருக்கும். இலங்கையும் கூட ஒருவேளை சேரக்கூடும். ஆனால் பூட்டான் விஷயம் உறுதியாக சொல்ல முடியாது. அதாவது இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளை ஒன்றிணைத்து சீனா ஒரு கூட்டணியை உருவாக்க முயற்சிக்கிறது. இந்தியாவால் அதை எந்த அளவுக்கு தடுக்க முடியும்? இந்தியா அதை தடுக்க முயற்சிக்குமா அல்லது சீனா என்ன செய்தாலும் பரவாயில்லை என்று நினைக்குமா என்பது நமக்கு தெரியாது. SAARC கூட்டமைப்பு முற்றிலும் கலைக்கப்படவில்லை, அது இன்னும் உள்ளது. அது மட்டுமல்ல, சார்க்கில் உள்ள நாடுகளுடனான பூட்டான் மற்றும் நேபாளுடன் இந்தியா மிகவும் நெருக்கமாக உள்ளது. இலங்கையுடனும் இந்தியா நெருக்கமாகவே உள்ளது. சார்க்கின் ஒரு பகுதியாக பூட்டான், நேபாள் மற்றும் இலங்கை போன்ற நாடுகளுக்கு இந்தியாவிடமிருந்து பல நன்மைகள் கிடைக்கின்றன. ஆனால் வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானை இந்தியா தள்ளித்தான் வைத்துள்ளது. எனவே சார்க்கிற்கு பதிலாக ஒரு புதிய அமைப்பை உருவாக்க சீனாவின் தலைமையில் ஒரு முயற்சி நடந்து வருகிறது.
வங்கதேசம் அதனால் மகிழ்ச்சியாக இருக்கிறது, பாகிஸ்தான் மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆப்கானிஸ்தான் விருப்பமில்லாமல் இருக்கலாம், ஆனால் அதன் ஒரு பகுதியாக மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. மற்ற நாடுகளின் நிலைப்பாடு வரும் நாட்களில் தான் தெரிய வரும். எப்படி இருந்தாலும் சீனா அனைத்து விளையாட்டுகளையும் விளையாடுகிறது. ஒருபுறம் இந்தியாவும் சீனாவும் நட்புறவுடன் செயல்பட முயற்சிக்கும் போதும் போட்டி இன்னும் முடியவில்லை. ஜெய்சங்கர் சொன்னது போல அவர்களால் முடிந்தவரை அவர்கள் விளையாட்டு காட்டுவார்கள், நம்மால் முடிந்தவரை நாம் அவற்றை தடுக்க முயற்சிப்போம். இந்த டாம் அண்ட் ஜெரி விளையாட்டு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்தியா சீனா போட்டி எப்படியும் அடுத்த காலகட்டத்தில் முடிய போவதில்லை. இரண்டு நாடுகளும் அவற்றின் வளர்ச்சி என்ற கனவை முழுமையாக இன்னும் அடையவில்லை. சீனாவின் GDP 20 trillion அருகில் இருந்தாலும் சீனா ஒரு வளர்ந்த நாடு என்று நாம் உறுதியாக இப்போதும் சொல்ல முடியாது. எனவே சீனாவுக்கு அவர்களின் இலக்குகளை அடைய இன்னும் வளர்ச்சியடைய வேண்டியுள்ளது. உலகில் தங்கள் செல்வாக்கை பராமரித்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். இந்தியா அந்த இடத்தை அடைய முயற்சிக்கிறது. எனவே இயல்பாகவே இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு போட்டி நிச்சயம் உருவாகும். நாம் எதுவும் செய்யாமல் இருந்தாலும் இந்தியா சீனாவின் வாய்ப்புகளை பயன்படுத்த முயற்சிக்கும், சீனா இந்தியாவின் வாய்ப்புகளை பயன்படுத்த முயற்சிக்கும். தெற்காசியாவில் செல்வாக்கை உறுதிப்படுத்த இந்தியா முயற்சிக்கும், அதே நிலையை உறுதிப்படுத்த சீனா முயற்சிக்கும். எனவே இதுபோன்ற போட்டிகள் தொடரும். அங்கு இந்தியா அதை எவ்வாறு எதிர்கொள்கிறது என்பதுதான் முக்கியமானதாக இருக்கும்.